7ஆம் தேதியிலிருந்து அவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 18 பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்து இது மூன்றாவது கூட்டமாக ஐயா பேராசிரியர் சுபவீ அவர்கள் இங்கே பேச இருக்கின்றார்கள். எனக்கு முன்பு பேசியவர்களெல்லாம் சங்கர் ஆனாலும் சரி, தனியரசு ஆனாலும் சரி, நம்முடைய வைமா அருள்தாசன் ஆனாலும் சரி, மிக அருமையாக நம்முடைய ஆட்சியிலே செய்த சாதனைகளை எல்லாம் பட்டியலிட்டு சொன்னார்கள். எந்த ஆட்சியிலும் இது போன்ற ஒரு நிலை நிச்சயமாக சாதனை செய்திருக்க முடியாது. 10 ஆண்டு காலமாக நானும் KPP சாமி அவர்களும் 2016 எதிர்கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினராக உட்கார்ந்திருந்த போது அவர் எவ்வளவோ கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கைகளை எல்லாம் அதிமுக ஆட்சி ஒன்றை கூட நிறைவேற்றி தரவில்லை. ஆனால் கடந்த 4.5 ஆண்டு காலமாக இங்கு நடைபெற்ற சாதனைகளை எண்ணி பார்க்கும்போது நம்முடைய சங்கர் அவர்களும் தனியரசு வைமா அருள்தாசன் அவர்களும் சொல்லும் போது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றேன். எதையெல்லாம் நாங்கள் சொன்னோமோ, எதையெல்லாம் சங்கர் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசினார்களோ அவைகளெல்லாம் இப்பொழுது செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் இங்கு ஒவ்வொரு முறையும் இங்கு வந்து பார்த்த போது அவர்களிடம் சொன்னதையெல்லாம் கூட இப்பொழுது செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் 35 கோடியிலே அந்த முகத்துவாரம் தூர்வாரப்பட்டு சாம்பல் நிறைந்த அந்த முகத்துவாரத்திலே தண்ணீரே செல்லவில்லை. பலமுறை சங்கர் இதை சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், அங்கேயும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைய தினம் தூர்வாரப்பட்டு இந்த மழை மிக அருமையாக ஒரு இடத்தில் கூட தண்ணீர் தேங்காமல் அனைத்துமே கடலில் உபரி நீரெல்லாம் கடலில் போய் சேரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஒரு பெருமழை ஏறக்குறைய 10 நாட்கள் தொடர்ந்து பெய்து கொண்டிருந்த மழை. நாங்களெல்லாம் ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் சாப்பாடு போட்டோம், மற்றதையெல்லாம் செய்தோம். ஆனால் ரோடிலே தண்ணீர் நிற்கவில்லை, ஒரு சில இடங்களை தவிர. அது கூட காலநிலை மாற்றத்தால் தனியரசு சொன்னது போல ஒரு நாள் பெய்ய வேண்டிய மழை அரை அவரிலே பெய்தால் என்ன செய்வது? ஒரே இடத்திலே தேங்கி அப்பொழுதுதான் கொஞ்சம் இடையூறு ஏற்பட்டதை தவிர, ஆனால் நாம் செய்திருக்கின்ற அந்த பணிகள் பெய்த மழையினுடைய தண்ணீரெல்லாம் கடலுக்கு எடுத்து சென்று விட்டன என்பதை நான் இங்கே பெருமையோடு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். திருவொற்றியூர் மக்களுக்கு தெரியும் இன்று திருவொற்றியூர் எப்படி இருக்கிறது, பல உயர்ந்த மாடி கட்டிடங்கள் எப்படி வருகிறார்கள். சட்டம் ஒழுங்கு நன்றாக இருப்பதனால் தான் மக்கள் இங்கே வருகிறார்கள். இங்கே வருகின்ற அபார்ட்மெண்ட் எல்லாம் விற்று போகின்றன. என்ன காரணம்? மக்கள் விரும்புகிற இடமாக, கனெக்டிவிட்டி இங்கிருந்து சென்னையில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய அளவுக்கு இங்கு மெட்ரோ ரயில் இருக்கின்றது. அதை கொண்டு வந்தது யார்? நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இன்றைய தினம் அது எங்கு வேணால் செல்லலாம், அந்த அளவுக்கு நமக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான சாதனையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று பஸ் வசதிகள், மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கின்றது. மீனவ மக்களுக்காக நம்முடைய தலைவர் அவர்கள், முதல்வர் அவர்கள் ஒரு துறைமுகத்தை உருவாக்கி திறந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆக இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சாதனைகளை செய்திருக்கின்ற நாம் நிச்சயமாக நம்முடைய முதல்வரை இரண்டாவது முறையாக 2026 வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நாங்கள் பேசுகிறோம், உண்மையைத்தான் பேசுகிறோம். அதிமுக போல இல்லாததை எல்லாம் பேசவில்லை. பேசுகிறவர்களெல்லாம் மிக அருமையாக பேசினார்கள், பட்டியலிட்டு சொன்னார்கள் ஒவ்வொன்றை. நீங்கள் இப்பொழுது கார்கில் நகர் மழைக்காலங்களிலே முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்பொழுது போய் பாருங்கள், அருமையான பூங்காக்கள். அந்த தண்ணீரை அருமையாக அதை ஒரு இடத்தில் நிலைநிறுத்தி அதற்கு சுற்றுப்புறமாக எல்லா பக்கத்திலும் சுவர் கட்டி அங்கு பூங்கா அமைக்கப்பட இருக்கிறது. அங்கு தேங்குகின்ற உபரி நீரை எடுத்து பக்கிங்காம் கால்வாயிலை விடுவதற்காக 2 பம்பிங் ஸ்டேஷன் அங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. போய் பாருங்கள் எவ்வளவு அருமையாக இருக்கிறது என்று. ஆக இதையெல்லாம் நாங்கள் செய்திருக்கின்ற சாதனையை சொல்லிதான் உங்களிடம் வாக்கு கேட்கிறோம். உங்களுக்கு வாக்கு போடுவதற்கு எல்லா முகாந்திரமும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு இருக்கின்றது. எவ்வளவு செய்தார்கள், இவர்களுக்கு தான் நாம் செய்ய வேண்டும் என்று வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே சொல்லி, நம்முடைய ஐயா அவர்கள் நீண்ட நாட்களாக இங்கே வந்து பேசவில்லை, நிறைய பேச இருக்கின்றார்கள். ஆகவே அவருக்கு வழிவிட்டு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய பகுதி கழக செயலாளர், அவருடன் எல்லா வகையிலும் உதவி இருக்கின்ற நம்முடைய தம்பிமார்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.